Tamil ரசிகர்களிடையே மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க திரைப்படம் அப்படின்னா LIK. S, LIC அப்படின்ற படத்தோட பெயர் தான் LIK அப்படின்னு மாத்தினாங்க. இந்த படம் எப்படா ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஆர்வம் எல்லோருக்குமே இருந்துகிட்டு இருந்துச்சு. இந்த ஒரு வேளையில தான் இப்ப இந்த திரைப்படமானது எப்ப வெளியாகும் அப்படின்ற அப்டேட் ஆனது வெளியாகி இருக்கு. என்ன நடந்திருக்கு அப்படின்றத பத்தி டீடைல்டா பார்க்கலாம். தமிழ் சினிமாவில் வளர்ந்து வரக்கூடிய ஒரு நடிகராக இருக்கவர் தான் Pradeep Ranganathan. இவர் நடிச்ச லவ் டுடே திரைப்படமானது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. என்னதான் தமிழ் சினிமாவுக்கு ஒரு இயக்குனராக அறிமுகமாக இருந்தாலும் கூட தன்னோட நடிப்பு திறமையின் மூலமா முழு நேர நடிகராகவே மாறி இருக்காரு அப்படின்னு தான் சொல்லியாகணும். Vignesh Shivan இயக்கத்துல LIK அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அந்த படத்துக்கு அப்புறமா அஸ்வத் மாரிமுத்து இயக்கத்துல டிராகன் அப்படின்ற படத்துலயும் நடிச்சு முடிச்சிருக்காரு. இதுல டிராகன் திரைப்படத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பிப்ரவரி 21ஆம் தேதி கோலாகலமா வெளியாக இருக்கு. Vignesh Shivan இயக்கி இருக்கக்கூடிய LIK அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய Love Insurance Kompany திரைப்படத்துல Krithi Shetty கதாநாயகியா நடிச்சிருக்காங்க மற்றும் SJ Suryah வில்லனா நடிச்சிருக்காரு. முக்கியமா இந்த படத்துல பிரதீப் ரங்கநாதனோட அப்பாவா பிரபல அரசியல் தலைவரும் நடிகருமான சீமா நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த படத்துக்கு முக்கியமா அனிருத் இசையமைச்சிருக்காரு. இந்த படத்தை 7 ஸ்கிரீன் லலித் குமார் தான் தயாரிச்சிருக்காரு. இந்த படத்தோட ஷூட்டிங்லாம் வெற்றிகரமா நிறைவடைஞ்சிருக்கு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள்லாம் விறுவிறுப்பா நடந்துகிட்டு இருக்கு. இந்த திரைப்படமானது மே மாதம் 16ஆம் தேதி வெளியிட திட்டமிட்டிருக்காங்க. இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வ தகவல்கள் விரைவிலேயே வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. லவ் டுடே திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச காரணத்தினாலதான் Pradeep Ranganathan திரைப்படம் அப்படின்னாலே மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகி இருக்கு. இந்த நிலையில தான் அடுத்தடுத்து 2 திரைப்படங்கள் வெளியாக போகுது. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. பிரதீப் ரங்கநாதனோட ஆக்டிங் எப்படி இருக்கு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.